வணக்கம் மக்களே. திமுக நூற்றி எழுபது, admk நூற்றி எண்பது. கூட்டணி கட்சிகளுக்கு ஷாக் கொடுத்த திராவிட கட்சிகள். யார் யாருக்கு எந்த தொகுதி என்ற ரகசியம் கசிந்த தகவல்களை பற்றி தான் இந்த வீடியோவில் ரொம்ப விரிவான ஒரு தொகுப்பாக பார்க்கலாம் வாங்க. தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் களம் சூடு பிடிச்சிருக்கிற இந்த நிலையில் ஆளும் திமுக மற்றும் எதிர்க்கட்சியான admk ஆகிய ரெண்டு துருவ கூட்டணிகளிலும் தொகுதி பங்கீடு குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளன. தற்போதைய சூழலில் ரெண்டு பெரிய கட்சிகளும் கணிசமான இடங்களில் தாங்களே நேரடியாக போட்டியிட முடிவு செய்துள்ளன. திமுக நூற்றி எழுபத்தைந்து தொகுதிகளில் களம் காண தயாராகியுள்ள இந்த நிலையில் admk சுமார் நூற்றி எழுபது முதல் நூற்றி எண்பது தொகுதிகளில் போட்டியிட திட்டமிட்டுள்ளது. இந்த முடிவானது இரு கட்சிகளும் தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்க விரும்புவதையே காட்டுகிறது. திமுக தலைமையிலான கூட்டணியில் காங்கிரஸ் கட்சிக்கு இருபத்தைந்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. மேலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒன்பது இடங்களும், இடதுசாரி கட்சிகளான இந்திய கம்யூனிஸ்ட் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஆகியவற்றுக்கு தலா ஆறு இடங்களும் வழங்கப்பட்டுள்ளன. மதிமுகவுக்கு ஆறு தொகுதிகளும் கமலஹாசனின் மக்கள் நீதி மய்யத்திற்கு மூன்று தொகுதிகளும் ஒதுக்கப்பட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. இது தவிர சிறுபான்மையினர் மற்றும் பிராந்திய கட்சிகளுக்கும் உரிய இடங்கள் பங்களிக்கப்பட்டு திமுக கூட்டணி ஒரு வலுவான தேர்தல் கட்டமைப்பை உருவாக்கி உள்ளது. மறுபுறம் admk தலைமையிலான கூட்டணியில் பாஜகவுக்கு இருபது தொகுதிகளும் பாமகவுக்கு பதினெட்டு தொகுதிகளும் ஒதுக்கப்பட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. டிடிவி தினகரன் தலைமையிலான அமமுக எட்டு இடங்களிலும் ஜி கே வாசனின் தமிழ் மாநில காங்கிரஸ் ஐந்து இடங்களிலும் போட்டியிடுகின்றன. இந்திய ஜனநாயக கட்சி, புதிய நீதி கட்சி மற்றும் இதர சிறிய கட்சிகளுக்கும் தலா இரண்டு இடங்கள் வரை வழங்கப்பட்டுள்ளன. தேமுதிகவை கூட்டணியில் இணைப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் இன்னும் இறுதிக்கட்டத்தில் உள்ள இந்த நிலையில் admk அணி ஒரு பரந்த சமூக கூட்டணியை முன்வைக்கிறது. இந்த கூட்டணிகளுக்கு மாற்றாக நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் சீமானின் நாம் தமிழர் கட்சி ஆகிய ரெண்டு கட்சிகளுமே தனித்து போட்டியிடும் முடிவில் உறுதியாக உள்ளன. ஒருபுறம் திமுக மற்றும் admk தங்களின் கூட்டணி கட்சிகளுடன் தொகுதிகளை பகிர்ந்து கொண்டு வெற்றிக்காக தயாராகி வரும் இந்த வேளையில் தவெக மற்றும் நாதக ஆகிய கட்சிகளின் தனித்து போட்டியிடும் முடிவு தேர்தலில் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது பற்றி பெரும் எதிர்பார்ப்பை அதிகரித்துள்ளது. மொத்தத்தில் வரவிருக்கும் தேர்தல் தமிழக அரசியலில் ஒரு முக்கியமான மும்முனை அல்லது பலமுனை போட்டியாக உருவெடுத்து உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த தகவல்தான் திமுக நூற்றி எழுபது, admk நூற்றி எண்பது கூட்டணி கட்சிகளுக்கு ஷாக் கொடுத்த திராவிட கட்சிகள் என்ற தகவல் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.